அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு கலரில் வந்து இந்த பூ இருக்குன்னு. இது பேர் வந்து Thunbergia erectaன்னு சொல்லுவாங்க. செயின் ஆஃப் க்ளோரின்னும் சில பேர் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பூ அப்படின்னு சொல்லலாங்க. வருஷம் முழுசும் வந்து இது வந்து பூத்துட்டே இருக்குங்க. இப்போ இதை வந்து வச்சுட்டாலே அந்த கார்டனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அட்ராக்ஷன் கிடைக்குங்க. நிறைய கொத்து கொத்தாக வந்து பூ வந்துட்டே இருக்குங்க. நல்லா புஷ்ஷியாக வளரக்கூடியதுங்க. இதுக்கு பெருசாக மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இதுக்கு தேவையில்லைங்க. தண்ணி மாத்திரம் கொடுத்துட்டே இருக்கணுங்க. வருஷம் முழுசும் பூக்குங்க. இதுலேருந்து ஒரு சில கட்டிங்ஸ் எடுத்து நம்ம ஊனி வச்சாலே அதுலேருந்து வந்துருங்க, செடி வந்துருங்க. இப்போ கட்டிங் உடைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய அந்த பகுதியில் வந்து நுனியில் வந்து ஒரு சின்ன பல் பூண்டை வந்து சொருகி லூஸ் மண்ணுங்க, அதாவது ஆற்று மண் கொஞ்சம் போட்டு லூஸ் மண்ணில் வைங்க, நல்லா வருங்க. மிக்க நன்றிங்க.